Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த கடைசி மாதத்துல நம்ம ஒரு சில காரியங்களை கர்த்தருக்காக தியாகம் பண்ணுவதாக சொல்லியிருப்போம். ஆண்டவரே, இந்த வருடத்துல நான் பொய் பேச மாட்டேன், பெற்றோருக்கு கீழ்ப்படிவேன், வேதத்தை வாசிப்பேன், இல்லை நான் தேவனுக்கு பிரியமாய் நான் வாழுவேன்னு சொல்லி நம்ம சில காரியங்களை நம்ம பொறுத்தன மாதிரி பண்ணி இருப்போம், இதுக்காக செய்யறேன்னு சொல்லி. ஆனா நம்ம என்ன பண்ணியிருப்போம், அது செய்யாமலும் விட்டிருப்போம், பாவத்திலையும் நம்ம போய் சேர்ந்திருப்போம். நீங்க இந்த கடைசி மாதத்துல தேவனோடு செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒப்புரவாகுதல். நீங்க யார்கிட்டயாவது கோவமா இருக்கிறீங்களா? யார்கிட்டயாவது பேசாம இருக்கிறீங்களா? இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது நீங்க சந்தோஷமா சமாதானமா ஒற்றுமையா இருந்திருப்பீங்க. ஆனா ஒரு கொஞ்ச நாட்கள் போன உடனே ஏதோ ஒரு மனஸ்தாபம், ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ ஒரு உங்களுக்குள்ள இருக்கிற கோபம், இதனால யார்கிட்டயாவது பேசாம இருக்கலாம், யார் இடத்துலயாவது நீங்க என்ன பண்ணிருக்கலாம், அவர்களை விட்டு தூர விலகி இருக்கலாம். ஒருவேளை அது நியாயமான காரணமா இருக்குமானால் கர்த்தரிடத்துல போய், ஆண்டவரே எப்படி ஆகிலும் என்னை விட்டு அந்த கசப்பு போக, நான் அவர்களை மன்னிக்க, நான் அவர்களோடு ஒப்புரவாக, அவர்களோடு மாத்திரமல்ல உம்மோடும் ஒப்புரவாக எனக்கு உதவி செய்யுங்க, நான் உம்மை விட்டு தூர போயிருக்கலாம் அந்த வருடத்துலன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும், தேவனோடு ஒப்புரவாகணும் முதலாவது. இரண்டாவது, யாரிடத்துலயாவது பேசாம இருந்தாலோ, யாரிடத்துலயாவது கசப்போடு இருந்தாலோ அதை நீங்க அறிக்கை செய்து விட்டு விட்டு அவர்களிடத்துல நீங்க ஒரு அவகாசம் கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நான் அவர்களோடு ஒப்புரவாக விரும்புகிறேன், அதற்கு எனக்கு வாய்ப்பு உண்டு பண்ணி தாரும். அந்த கசப்பு என் மனசுல காணப்படாதபடிக்கு, கோபம் என் இருதயத்துல காணப்படாதபடிக்கு நான் அவர்களோடு ஒப்புரவாவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாரும் சொல்லி நீங்க கேட்கணும். அப்படி ஒருவேளை நீங்க கேட்கும் பொழுது உங்கள் இருதயத்தை அவர் பரிசுத்தப்படுத்தி உங்களை என்ன பண்ணுவாரு, அவரை தகுதிப்படுத்தி அவர்களும் யோசிப்பாங்க இல்லையா, நானும் மற்றவர்களோடு ஒப்புரவாக விரும்புகிறேன்னு சொல்லி யோசிப்பாங்க இல்லையா. அப்போ அவர்கள் இருதயத்திலும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை, உணர்வுகளை உருவாக்கி தருவார். அவங்களும் உங்களோடு ஒப்புரவாவாங்க, நீங்களும் அவர்களோடு போய் ஒப்புரவாக வேண்டும். சில சபைகள்ல நீங்க பார்க்கும் பொழுது இந்த வருட கடைசியில பாதம் கழுவுதல்னு சொல்லி வைப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாதம் கழுவுதல்னு சொல்லி வைக்கும்போது ஒரு சிலர் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டாவே போயிடுவாங்க, தெரிஞ்சவங்க கூடவே போயிடுவாங்க, அக்கா தங்கச்சி கூடவே போயிடுவாங்க. ஆனா உண்மையான பாதம் கழுவுதல் என்பது என்ன? யாரு கூட பேசலையோ, யாரு கூட கசப்பா இருக்கிறீங்களோ, யாரு கோவமா இருக்கிறீங்களோ அவங்களோடு போய் பேசி ஒப்புரவாகி அவங்க பாதங்கள் கழுவுதுங்கிற அர்த்தமே தெரியாம தான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய சபைகள்ல அந்த வருட கடைசியில வைப்பாங்க. இது ஒருவேளை உங்க சபையில் வைப்பார்கள், ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களும் உங்க தேடி வரும் பொழுது, நீங்களும் அவர்களை தேடி போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கும்.
அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? அவர்களோடும் ஒப்புரவாகலாம், தேவனோடும் ஒப்புரவாகலாம். ஜெபிக்காம இருந்திருக்கலாம், வேதம் வாசிக்காம இருந்திருக்கலாம், ஆண்டவருக்காக நேரத்தை கொடுக்காம இருந்திருக்கலாம். இது எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு நீங்க தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 51ஆம் அதிகாரத்துல 9வது வசனம் 10வது வசனம் நான் வாசிக்கிறேன். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னில சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இந்த வசனத்தை நீங்க கேட்கணும். ஆண்டவரே, என் பாவங்களை என்னை விட்டு என்ன பண்ணுங்க, நீக்குங்க. நான் பாவியா இருக்கிறதுனால நீங்க உங்க முகத்தை மறைக்காதபடிக்கு எனக்கு கிருபை செய்தருளும் ஐயா. நானும் என்னோட எதிரிகளோடு ஒப்புரவாகணும், உம்மோடு ஒப்புரவாகணும், உண்மையும் கிட்டி நெருங்கி இந்த வருடத்துல நான் கடைசி மாதத்துல நான் வரணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஒரு ஏக்கத்தோடு ஒரு வாஞ்சையோடு தேவ சமூகத்துல வரும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கலாம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனேப்பா, இந்த வேலைக்காக சோத்துரிக்கிறோம் ராஜா. எத்தனையோ பேருக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சில கசப்புகள் கோபங்கள் உண்டு. அதை எல்லாவற்றையும் விட்டு விட அப்பா, கர்த்தருடைய வருகை மிக சமீபம். எந்த கசப்பை இருதயத்தில் வைத்துக் கொள்ளாதபடிக்கு தேவனோடும் மற்றவர்களோடும் ஒப்புரவாக உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.